வணக்கம், என் பேர் ஜெயஸ்ரீ. மாத்தூர்லேருந்து வரோம் நாங்கள்.
மொபைலை பார்த்து பேசுங்க.
செங்கல்பட்டு மாவட்டம் நாங்கள், கிராமம். எங்கள் பாப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை. அவளுக்கு வந்து டயாலிசிஸ் போட்டுருக்குறோம். கிட்னி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒன்றரை மாதத்துக்கு ஒன்றரை மாதம் ஆகுது அவளுக்கு பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாத. வாரத்தில் ரெண்டு நாள் நாங்கள் வந்து கிட்னி டயாலிசிஸ் வந்து பண்ணின்னு இருக்கோம். பாப்பாவுக்கு வந்து இன்னும் ஒன்றரை மாதத்துக்குள்ளே அறுவை சிகிச்சை பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. உடம்பு டல்லாகிக்கினே வருது. பாப்பாவுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நைட்டில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க மூச்சு விட்றதுக்கெலாம். அரை லிட்ரு தண்ணி தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. உப்பு இல்லாத சாப்பாடு தான் சாப்பிட்ணுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் பாப்பாவுக்கு வந்து ரொம்ப மூச்சு வாங்குற பிரச்சனைலாம் இருக்குது. நடு அந்த இடத்துல வந்து அடிக்கடி உடம்பு சரியில்லாத வருது பாப்பாவுக்கு. அதனால் வந்து பாப்பாவுக்கு எப் யாராவது யாராவது ஹெல்ப் பண்ணும்படி நான் கேட்டுக்கொள்.
இப்போ ஹாஸ்பிட்டலில் கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் என்ட்ரி போட்டிங்களாம்மா? என்ன சொல்கிறாங்க?
இல்லை, என்ட்ரிலாம் ஒன்றும் போடலை. அதில் வந்து இன்னும் ரெண்டு மாதம் ஆனால் தான் பதிவே பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லின்னு இருக்காங்க. அதில் வந்து சீக்கிரமாக பதிவு பண்ண மாட்டேன்றாங்க. எங்களுக்கு எப்படியாச்சும் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக பதிவு பண்ணி கிட்னி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு அவங்களே சொல்கிறாங்க. ஆனால் பதிவு பண்ண மாட்டேன்றாங்க. அந்த இடத்துல எக்மோர் ஹாஸ்பிட்டலில் பார்த்துருந்தோம் பாப்பா, பேபி ஹாஸ்பிட்டலில்.
எந்தெந்த ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கீங்க?
அங்கே வந்து முடியாதுன்னு சொல்லிட்டு சென்ட்ரல் ஜிஹெச்சுக்கு வந்து அனுப்பிச்சிட்டாங்க பாப்பாவுக்கு. அங்கே போய் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டுருக்கோம். அங்கே பார்த்த இடத்துலையும் வந்து இது டயாலிசிஸ் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. பக்கத்தில் ஏதாவது ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துக்குங்க பார்த்துக்குங்க அதை வந்து வாரத்தில் ரெண்டு நாள் டயாலிசிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், இவ்வளோ லாங் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டாங்க. பக்கத்தில்
இப்போ செங்கல்பட்டு ஜிஹெச்சுக்கு போனீங்களா?
அங்கே போகல, மருவத்தூர் எங்களுக்கு பக்கம்ன்றதுனால அங்கே போய் பண்ணிகிட்ருக்குறோம்.
உங்களுக்கு இப்போ என்ன மாதிரியான உதவி தேவைப்படுது?
பாப்பாவுக்கு வந்து கிட்னி டோனரு கண்டிப்பாக யாராச்சும் கிடைக்கணும். இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் மூலியமாவது எங்களுக்கு கிட்னி ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணணும். அப்படி இல்லைன்னா வந்து பணம் ஏதாவது ட்ரஸ்ட்டு மூலியமாகவோ யாராச்சும் ஹெல்ப் பண்ணுறவங்க இருந்தால் முன் வந்து எங்கள் பாப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். ரொம்ப முடியாத கஷ்டமாக இருக்குது பாப்பாவுக்கு.
இல்லை உங்களுக்கு இல்லை உங்களுக்கு எப்படி இருக்கும் பாப்பா பார்க்கும்போது? எல்லாரும் ஸ்கூலுக்கு போகும்போது அது மாதிரி ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டாங்க உங்களுக்கு எப்படி?
எல்லா பசங்களும் போகும்போது என் பொண்ணும் போகணுன்ற ஒரு ஆதங்கமாக இருக்குது எனக்கு. பாப்பாவுக்கு வீட்டில் இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நைட்டில் ரொம்ப கஷ்டப்படுறா பாப்பா, ரொம்ப கஷ்டப்படுறா. அவளால் முடிய மாட்டேங்குது. ஒவ்வொரு டைலஸ் போகும்போதும் வாந்தி எடுக்கிறா. வாந்தி பிரச்சனை நிறைய பிரச்சனைலாம் வருது பாப்பாவுக்கு. மூச்சு வாங்குறது அந்த மாதிரி பிரச்சனைலாம் நிறைய இருக்குது. கை கால்லாம் அப்படியே சோர்ந்து போகுது. பாப்பா ரொம்ப இதுவான நிலைமையில இருக்கா.
இது பிறந்ததுலேருந்தே இப்படி இப்படிதானுங்களா, இல்லை எதனால் இது?
இல்லை, ரீசெண்டாக இப்போ தான் இப்போ ஒன்றரை மாதமாக வந்து பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாத வந்தது. அதுக்கு முன்னே வந்து எந்த தொந்தரவும் இல்லை, நல்லா ஆக்டிவாக இருப்பாள் பாப்பா.
என்ன படிக்கிறாங்க?
செவன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க.
ம்.
அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யாராவது முன்னிருந்து வந்து எங்கள் பாப்பாவை காப்பாற்றி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
குடும்ப சூழ்நிலை எப்படி?
எங்கள் வீட்டுக்காரர் டிரைவரு, நான் ஹவுஸ் ஒய்ஃப் தான். மூணு பசங்க எனக்கு, ரெண்டு பொண்ணும் ஒரு பையன். அதில் ரெட்டைப்போர் பாப்பா இது. அந்த பையன் ரொம்ப கஷ்டப்படுறான். இவளோட தம்பி அவன் ஒரு நிமிஷம் கூட அவன் வந்து தூங்க மாட்டேன்றான். பாப்பாவும் தூங்க மாட்டேன்து.
ஸோ அரசாங்கம் தான் கிட்னி மாற்று சொல்கிறாங்க.
எங்களுக்கு
ஆனால் ஏன் பதிவு பண்ண மாட்டாங்க? அது எதுவும் கேட்டிங்களா? ஏன் பதிவு பண்ண மாட்டாங்க?
அது வந்து ரெண்டு மாதம் ஆகணும் டைலஸ் போட்டு, ரெண்டு மாதம் ஆனதுக்கப்புறம் தான் எங்களுக்கு வந்து பதிவே பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரீசன் சொல்கிறாங்க. அதுக்கோசம் நான் வந்து ஒரு அஞ்சு நாள் வந்து நான் போயிருக்கேன் கிட்னி பதிவு பண்ணுறதுக்குன்னே.
எந்த ஹாஸ்பிட்டலில்?
ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலுக்கு அஞ்சு நாள் போயிருக்கேன் நான். கஷ்டப்பட்டு பாப்பா விட்டுன்னு போயிட்டு பார்த்து பண்ண முடியாது, இப்போ பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. கஷ்டமாக இருக்குது.
என் பாப்பாவுக்கு திடீர்னு கை கால் வீங்கி ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனோம். கூப்பிட்டு போனால் பேபி ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் பண்ணோம். அட்மிட் பண்ணிவிட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது மாதிரி பாப்பாவுக்கு இந்த உப்பு அளவு அதிகமாக இருக்குது, அதனால் டயாலிஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்சம் நாங்கள் பயந்துக்கிட்டு பாப்பாவுக்கு டயாலிஸ் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பயந்துட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டோம். கூப்பிட்டு வந்துட்டு திருப்பி மூச்சு வாங்குறது அதிகமாக இருந்தாலும் பாப்பா மறுபடியும் பேபி ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனோம். அங்கே பன்னெண்டு வயசு மூணு மாதம் ஆயிடுச்சு, இப்போ இங்கே அட்மிட் பண்ண முடியாது, ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சி விட்டாங்க. அங்கே போயிட்ட உடனே செக் பண்ணிவிட்டு டயாலிஸ் போட்டு அவனும் டயாலிஸ் போட்டாங்க. போட்டுட்டு என்ன சொன்னாங்க, நீங்கள் இங்கே ஒரு மூணு டயாலிஸ் அங்கே போட்டாங்க, திருப்பி நீங்கள் வெளியே போய் போட்டுங்க, அங்கேருந்து இங்கே வராதிங்க, செங்கல்பட்டில் போட்டுங்க பக்கத்தில் அப்படின்னு டயாலிஸ் அங்கே தான் போட்டுட்ருக்கோம். இப்போ வாரத்தில் ரெண்டு டைம் போடுறோம். பாப்பாவுக்கு இருக்க இருக்க ரொம்ப டல்லாகிட்டே இருக்காங்க, சாப்பிட மாட்டேங்கிறாங்க, சாப்பிட்டா வாமிட் வருதுன்றாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பாப்பாவுக்கு இது மாதிரி கிட்னி டோனருக்கு எதனா ஹெல்ப் பண்ணால் போ நல்லாயிருக்குன்னு பார்க்குறோம்.
இப்போ நார்மலாக வந்து நீங்கள் மேல்மருவத்தூரில் இருக்கீங்க. அங்கே வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கா, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் இருக்கா?
ம்
எதில் இப்போ பண்ணுறதா முடிவு எடுத்திருக்கீங்க?
இப்
பண்ணுறதுனா ஒரு நாளைக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு எத்தனை தடவை டயாலிசிஸ் பண்ணணும், எவ்வளோ செலவாகும் அது சொல்லுங்கள்.
இல்லை, ஒரு மேல்மருவத்தூரில் தான் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு அஞ்சு டைமு காசு கொடுத்து பண்ணோம் டயாலிஸு. இதுக்கு அதுக்கப்புறம் அந்த கலைஞர் காப்பீட்டு மூலிமா தான் டயாலிஸ் போட்டிருக்காங்க.
இந்த த
இப்போ உங்களுக்கு கிட்னி தவிர்த்து வேறு ஏதாவது கிட்னி டிரான்ஸ்லேஷனுக்கு ஆள் வேணுன்றீங்க, வேறு வேறு என்ன?
ஆமாம். இல்லை, பண உதவி பண்ணி வேறு எங்கேனா ட்ரஸ்ட்டு மூலிமா கிட்னி ஏற்பாடு பண்ணி எதனா முன் வந்தாங்கன்னா ஹெல்ப் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும்.
எங்களுக்கு என்னன்னே தெரில.
தனியார் மருத்துவமனையில் மாத்திரைக்கு எவ்வளோ சொல்கிறாங்க?
நீங்கள் எதாவது ஏற்பாடு பண்ணிவிடுங்க.
தனியார் மருத்துவமனையில்
ஏன்னா தனியாரில் ஹெல்ப் பண்ணுறதுக்கு கேட்டோம்னா
தனியார் ஹாஸ்பிட்டல்லையும் யாராவது ட்ரஸ்ட்டு மூலியமாக வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுனா இருக்கும்.
இல்லை, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் எவ்வளோ?
இல்லைக்கா, இப்போ நீங்கள் ஒரு வாரத்துக்கு ஒரு வாரமாக பண்ணியிருந்தீங்களா? அஞ்சு தடவை அஞ்சு தடவை டயாலிசிஸ் பண்ணீங்கல்ல, அது எவ்வளோ ரூபாய் செலவாச்சு அதுக்கு?
ம் ஆமாண்ணா.
ஒவ்வொரு தடவையும் நாலாயிரம்,
இல்லை இல்லை, ப்ரைவேட்டில் பண்ணுறது.
அப்படியா?
இல்லை, மேல்மருவத்தூரில் தான் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ஒவ்வொரு தடவையும் நான்
ஒரு அஞ்சு டைம் தான் பண்ணோம். அஞ்சு டைமுக்கு அப்புறம் அவங்களே கலைஞர் காப்பீட்டில் பதிவு பண்ணி ஓகே ஆனதுக்கப்புறம் கலைஞர் காப்பீட்டில் தான்
அதுக்கு ஒரு ஒரு தடவை.
இப்போ ப்ரைவேட்டில் கிட்னி மாற்றம் வந்து எவ்வளோ ஆகுன்றாங்க?
பண்ணிகிட்ருக்கோம். ப்ரைவேட்டில் கிட்னி மாற்றணும்னா ஒரு ஒரு இடத்துக்கு ஒரு ஒரு மாதிரி சொல்கிறாங்க. முப்பது லட்சன்றாங்க, இருபத்தஞ்சி லட்சன்றாங்க. அது எவ்வளோ ஆகுதுன்னு சரியாக போய் பார்க்க முடியல. அவ்வளோ ஆகும்னு சொல்கிறாங்க வெளியில தனியாரில்.